ஹலோ விவோஸ் நம்முடைய உடம்புல நிறைய உறுப்புகளானது இருந்தாலுமே கூட இந்த நரம்புகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கணும் நரம்புகள் பலமாக இல்லைனா தான் சின்ன வயதுலேயே வந்து மயக்கம் வர்றது கையில் நடுக்கம் ஏற்படுறது மேலும் பல்வேறு விதமான நோய்களுக்கு இந்த நரம்பு மண்டலம் வந்து சரியாக இல்லாததுனால தான் காரணமாக இருக்குது ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய அன்றாட உணவுகளில் சரியான அளவு ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை எடுத்துக்காத தாங்க காரணம் ஸோ இந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம நரம்பு மண்டலம் பலமாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன உணவுகளை நம்மளுடைய உணவில் வந்து வந்து சேர்த்துக்கணும் அன்றாட பழக்க வழக்கங்கள்ல மாற்றங்கள் எதுவும் ஏற்படுத்தணுமா அப்படின்றத பத்தி எல்லாம் தொடர்ந்து இந்த பதிவு நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிக்கோங்க அவர்களும் பார்த்து பயன் பெறட்டும் உணவி மருந்து அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போங்க ஆனா இந்த அளவுக்கு ஒரு உணவு மருந்தாக செயல்படுமா அப்படின்னா கண்டிப்பா வந்து செயல்படுது அதாவது உணவுப் பொருட்களை சரியான அளவு நம்ம எடுத்துக்கும் பொழுது அதுவே நம்முடைய உடலுக்கு மருந்தாகவே வந்து செயல்படுதுங்க இந்த காலத்துல பாத்தீங்கன்னா இளம் வயசுல இருந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா நரம்பு பிரச்சனையால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க கண்டிப்பா அது உணவு தாங்க நம்ம என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிறோமோ அந்த உணவுகள் தான் நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வந்து கொடுக்குது ஸோ சரியான ஊட்டச்சத்துக்கள் இல்லாதனால தான் நம்மளுடைய உடம்புல அன்றாட பாதிப்புகளை வந்து பார்த்துட்டு இருக்கோம் அதனால வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க கண்டிப்பா பயனளிக்கக்கூடிய வகையில இருக்கும் ஏன்னா நம்ம என்ன உணவுகளை சாப்பிடணும் எப்படி சாப்பிடணும் அதுல இருக்கக்கூடிய நியூட்ரிஷன்ஸ் என்ன என்ன மாதிரியான சத்துக்கள்லாம் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கும் பொழுது நம்ம அதை ஸ்கிப் பண்ணவே மாட்டோம் ஸோ கண்டிப்பா உங்களுடைய ஃபேமிலியில யாராவது இந்த மாதிரியான உணவுகள்ல ஸ்கிப் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க கண்டிப்பாக பார்த்து பயன் பெறட்டும் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் பெரும்பாலும் நம்மளுடைய உடலுக்கு தேவையான அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் அசைவத்தில் மட்டுமே கிடைக்கிது அப்படின்னு பலரும் சொல்லிட்டு இருந்தாலுமே கூட அதை காட்டிலும் சைவத்திலையும் நிறைய உணவுப் பொருட்கள் இருக்குது ஸோ அதனால் நம்மளுடைய விருப்பங்கள் தான் நம்ம என்ன சாப்பிடணும் அப்படின்றத நாம் தான் வந்து டிசைட் பண்ணுறோம் ஸோ அதில் தான் சாப்பிடணும் இதுதான் தான் சாப்பிடணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க உணவுப் பொருட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே நம்மளுடைய நரம்பு பலம் பெறத்துக்கு ஒரு சில உணவுகள் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அதில் கீரைகள் மீன் கொட்டை வகைகள் விதைகள் பழங்கள் காய்கறிகள் இப்படி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டே போகலாம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா நரம்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான விட்டமின்களையும் கனிமச்சத்துக்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது அதாவது கீரையில் பாத்தீங்கன்னா விட்டமின் பி மற்றும் ஃபோலேட் வந்து அதிகமாகவே இருக்குது ஸோ இது பார்த்திங்கன்னா நரம்பு மண்டலத்தினுடைய முக்கியமான செயல்பாட்டிற்கு உதவியாக இருக்குது ஸோ உங்கள் வீட்டில் கீரை சாப்பிடாத குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எப்படியாவது இந்த கீரையை வந்து கொடுங்க அதாவது உணவு வகைகள் அப்படின்றது டைரெக்டாக கொடுக்கும் பொழுது ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காமல் இருக்கும் அதை எப்படியாவது மாற்று வழிகளில் கொடுக்கறதுக்காவது நீங்கள் முயற்சி பண்ணணும் அடுத்ததாக மீன் மீன் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சோளமன் மற்றும் ஃப்ளாரட் போன்ற மீன்களில் தான் ஒமேகா த்ரீ அமிலங்கள் வந்து அதிகமாகவே இருக்கும் ஸோ இது நம்ம அடிக்கடி சாப்பிடும் பொழுது நம்மளுடைய நரம்புல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது கொட்டை மற்றும் விதைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம் வால்நட் சூரியகாந்தி விதைகள் பூசணி விதை இது போன்றவற்றிலலாம் விட்டமின் இ மற்றும் மெக்னீஷியம் சத்து அதிகமாகவே இருக்குது ஸோ இது நரம்புகளுடைய செயல்பாட்டிற்கு ரொம்ப ரொம்ப வந்து உதவியாக இருக்குது அதே போல் தான் பழங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரஞ்சு வாழைப்பழம் இது போன்ற பழங்களில் பொட்டாசியம் மற்றும் விட்டமின் சி பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்குது அது நம்மளுடைய உடம்புக்கு தேவையான சத்துக்களை வந்து கொடுக்குதுங்க அதோடு மட்டும் போ பால் மற்றும் பால் பொருட்கள் பாலில் கேல்சியம் அதிகமாக இருக்குது நம்ம எல்லாருக்கும் தெரியும் விட்டமின் டி அதிகமாக இருக்குது அதனால இது நரம்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே முக்கியமாக இருக்குது அடுத்ததாக தேங்காய் இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா அன்றாடம் நம்மளுடைய உணவுகளை நம்ம பயன்படுத்திட்டு வர்றது வந்து ரொம்ப நல்லது நம்முடைய தோல் மற்றும் முடிப்பிரச்சனைகளை வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் மூளையோட ஆரோக்கியத்திற்கு பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க நினைவூற்றல் திறன் மேம்பாடுக்கு இந்த தேங்காய் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஸோ கண்டிப்பாக வந்து தேங்காயை தொடர்ந்து சாப்பிடுங்க அடுத்ததாக புரக்கோலி புரக்கோலியில் வந்து விட்டமின் கே மற்றும் கோலின் இது வந்து அதிகமாகவே இருக்குது ஸோ இந்த ஒரு பொருள் அதிகமாக இருக்கிறதுனால அதிக அளவில் வந்து பெற முடியும் அப்படின்னா அது புரொக்கோலினில் இருந்து தான் ஸோ ரெண்டு உள்ளடக்கங்களும் நரம்பு மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறதிலேயும் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது ஸோ மயாஜால பங்கு அப்படின்னே கூட சொல்லலாம் அது மாதிரி இந்த புரக்கோலியை வந்து எப்போவுமே வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க கிடைக்கும் பொழுது யூஸ் பண்ணுங்கள் அடுத்ததாக பழங்கள் சேதமடைந்த நரம்புகளை வந்து குணப்படுத்தணும் அப்படின்னா குறைஞ்சது தினமுமே ஒரு பழத்தையாவது நம்ம சாப்பிடணும் ஸோ அது எந்த பழமாக வேண்டாலும் இருக்கலாம் பழம் அப்படிங்கும் பொழுது குறிப்பாக வந்து பெர்ரி பீச்சு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய திராட்சை ஆரஞ்சு தர்பூசணி இது போன்றவற்றிலலாம் அதிகமாக ஆன்டி ஆக்சிடெண்ட்டுகள் வந்து இருக்குது ஸோ இது சாப்பிடும் பொழுது நமக்கு வீக்கம் ஏற்படாமல் இருக்கும் வீக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கு நரம்பு சேதத்தை வந்து குறைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஸோ கண்டிப்பாக இந்த பழங்கள் கிடைச்சா ஸ்கிப் பண்ணாதீங்க அடுத்ததான் வால்நட் எல்லா பருப்புகளை விட வால்நட் வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் துவர்ப்பாகவும் சுவைக்கு வந்து கம்மியாகவும் இருக்கும் ஸோ அதனாலே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த வால்நட்டை வந்து விரும்புறது கிடையாது ஆனால் இந்த வால்நட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை வந்து வலுப்படுத்தி ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து செயல்படுறதுக்கு உதவியாக இருக்குது சிறந்த விரைவான முடிவுகளுக்கு பாதாம் முந்திரியோடு கூட சேர்த்து இந்த வால்நட்டையும் நீங்கள் வந்து சேர்த்து சாப்பிடலாம் ஸோ தனியாக சாப்பிடும் பொழுது தான் அப்படி இருக்கும் ஸோ இந்த மாதிரியான நட்ஸுகள் சுவை நிறைந்திருக்கக்கூடிய பாதாம் பிஸ்தா முந்திரி இது போன்றவற்றோடு நீங்கள் சேர்த்து இந்த வால்நட்டை எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய சுவை தெரியாது அதனால் ஈஸியா வந்து சாப்பிடலாம் குழந்தைகளுக்கும் அது மாதிரி வந்து கொடுங்க எல்லா வகைகளுமே இருக்கக்கூடிய நட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அதனால நட்ஸ் வகைகளை அதிகமாக வந்து சாப்பிட்றதுக்கு பாருங்க அடுத்த பச்சையில் இருக்கக்கூடிய காய்கறிகள் தான் இந்த இதில் விட்டமின் பி மற்றும் ஆல்ஃபால்யூன்ஸ் அமிலம் அப்படின்றதெல்லாம் அதிகமாகவே இருக்குது இந்த நுண்ணூட்டச்சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நரம்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து தடுத்து நரம்பு செயல்பாட்டிற்கு முக்கியமான தேவையான ஊட்டச்சத்துக்களை எல்லாம் வந்து கொடுக்குது ஸோ நரம்பு செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கு இது மாதிரி பச்சை வகையான கீரை காய்கறிகள்லாம் எடுத்துக்கணும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு இதை வந்து இனிப்பு கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ இந்த வேறு காய்கறி பல நரம்பு ஆரோக்கியங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுங்க ஏராளமான விட்டமின் ஏ மற்றும் சி இருக்கக்கூடிய இந்த ஒரு உணவையும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க ஏன்னா இதுதான் விட்டமின் ஏவும் சியும் செல்களுக்கு ஆக்சிஜனேற்ற பாதுகாப்பை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அதனால் இந்த ஒரு உணவையும் ஸ்கிப் பண்ணாதீங்க லவங்கப்பட்டை இந்த லவங்கப்பட்டையை நம்ம பிரியாணியில் அதிகமாக வந்து சேர்ப்போம் நமக்கு தெரியும் ஸோ நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்கலாம் இந்த லவங்கப்பட்டையை வந்து தேநீர் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு கலவையில் நீங்கள் சேர்த்து வந்து குடிக்கலாம் தேநீரில் லவங்கப்பட்டை போட்டு குடிச்சிட்டு வருவது நம்மளுடைய நரம்புகளுக்கு வந்து நல்ல ஒரு பலத்தை தரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் அடுத்தது தான் அவகௌடா இந்த அவகோடா பழத்தில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியத்தினுடைய ஆரோக்கியமான கலவை அதிகமாகவே இருக்குது ஸோ இது பயனுள்ளதாக இருக்கும் அதாவது நரம்பு கடத்தில் ஊக்குவிக்குது உங்களுடைய உடலில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளை உறிஞ்சி அதிகரிக்கிறதுக்கும் இது வந்து தடுக்குது அதனால நம்மளுடைய ஆரோக்கியமான உடலுக்கு அவகோடா ரொம்ப ரொம்ப முக்கியமானது அடுத்ததாக கீரைகள் கீரைகளில் உங்களுக்கு என்ன கீரை பிடிக்குமோ அதை நீங்கள் சாப்பிட்லாம் தவறே கிடையாது ஏன்னா பச்சை காய்கறிகள் கீரைகள் பழங்கள் அதாவது விதை வகைகள் கொட்டை வகைகள் இதெல்லாம் நம்ம அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நம்முடைய உடல் பார்த்தீங்கன்னா வலு வலுப்பெற ஆரம்பிக்கும் தினந்தோறும் ஒரு பழம் தினந்தோறும் ஒரு காய்கறி தினந்தோறும் ஒரு கீரை வகை அப்படின்றத நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குங்க இந்த கீரைகளில் நம்மளுடைய மூளை கீழே தேவையான விட்டமின் ஏசி மற்றும் போலீட் வந்து அதிகமாகவே இருக்கு ஸோ நரம்பு மண்டலத்தை அதிகரிக்கிறதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் கீரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த கீரையை கண்டிப்பாக வந்து தினம்தோறும் வந்து சேர்த்துக்கோங்க அடுத்தது ப்ளூபெரி இந்த ப்ளூபெரி பழம் அதிகமாக வந்து சாப்பிட்றதுக்கு கிடைக்கல அப்படின்னாலுமே கூட இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்குது இது உங்களுடைய நரம்புகளை சேதத்திலிருந்து வந்து பாதுகாத்து கொடுக்கும் மேலும் நரம்பு மண்டலம் இந்த பழத்துக்கு போதுமான ஆக்சிடேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது அதோடு பார்த்திங்கன்னா பூசணி விதை இந்த பூசணி விதைகளில் மெக்னீஷியம் தாமிரம் இரும்புச்சத்து இதெல்லாம் அதிகமாகவே இருக்குங்க ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய நரம்புகளை வந்து பாதுகாத்து கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் ஸோ இது போல் இன்னும் எணினடங்காத உணவுகள் வந்து இருக்குங்க இருந்தாலுமே கூட அவசியமாக எடுக்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்த்தோம் ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து எடுத்துக்கோங்க உங்கள் நரம்பு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்குலாம் இந்த மாதிரியான உணவுகளை நீங்கள் கொடுத்துட்டு வரும் பொழுது அவங்க ஈஸியாக வந்து ரெக்கவர் ஆவாங்க ஸோ நம்ம நிறைய மருந்துகளை எடுத்துக்காமல் நம்மளுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாத்தையும் உணவுப் பொருட்கள் இருந்தே வந்து எடுக்கிறதுக்கு பாருங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மேலும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்